Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது b tech textile technology எந்த கோர்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க. இந்த கோர்ஸ்க்கான ஸ்கோப் என்ன, டியூரேஷன் எவ்வளோ வரும், எலிஜிபிலிட்டி என்ன, subjects என்னென்ன இருக்குது, எவ்வளோ ஃபீஸ் வரும், எந்த மாதிரியான ஜாப் பொசிஷன்ஸ்க்கு நாம் போகலாம், எவ்வளோ சேலரி கிடைக்கும், அதுக்கப்புறம் டாப் ரெக்ரூட்டிங் கம்பெனிஸ் எல்லாம் என்ன, இப்படி ஃபுல் இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் தாங்க. பெர் இயருக்கு ரெண்டு செமஸ்டர் வருங்க. டோட்டலாக நாலு இயருக்கு எட்டு செமஸ்டர் வருங்க. இது ஒரு அண்டர் கிராஜுவேட் டிகிரி கோர்ஸ் தாங்க. இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டுவெல்த் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்துருக்கணுங்க. With physics, chemistry and mathematics வந்து ஒரு கம்பல்சரி சப்ஜெக்ட்ஸாக இருக்கணும், அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஏதாவது படிச்சிருந்துருக்கணுங்க. மினிமம் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது மார்க் எடுத்து வந்திருக்கணும். அண்ட் சம் காலேஜஸ் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாம் வந்து அவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தாங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. என்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, J E E main, J E E advanced, W B J E E, V I T triple E, S R M J E E, K E A M இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தாங்க எடுத்துகிட்டு வராங்க. கோர்ஸ் படிக்கிறதுக்கான ஸ்கோப்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட கெரியரை வந்து textile இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து இந்த கோர்ஸை தாராளமாக சூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி அந்த இயர் ஆஃப் ப்ரோக்ராமில் வந்து அவங்க எதெல்லாம் பற்றி படிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, polymer science, fibre manufacturing process to fabric manufacturing, அதுக்கப்புறம் ஃபினிஷிங் ப்ராசஸ், இது எல்லாமே பற்றி படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சம் மேத்தமெட்டிக்ஸு, அப்புறம் வந்து எப்படி வந்து மெக்கானிக்ஸ் கோர்சஸில் வந்து அப்ளை பண்ணுறது, இது எல்லாமே வந்து படிப்பாங்கங்க. நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எப்படி பிளான்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க textile குட்ஸுக்கு, அதுக்கப்புறம் அப்பேரல் இண்டஸ்ட்ரி, மிஷினரி மேனேஜ்மெண்ட், பிளான்ஸோட மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே பற்றி படிப்பாங்கங்க. இன்னும் நிறையா இருக்குங்க இந்த கோர்ஸில் படிக்கிறதுக்கு. என்னென்ன subjects இருக்குங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாங்க. செமஸ்டர் ஒனில் technical English one, mathematics one, engineering physics, engineering chemistry, computer techniques, engineering graphics, practical physics laboratory, chemistry lab, அப்புறம் computer practices laboratory, engineering practice laboratory இது வரும். செமஸ்டர் டூவில் technical English two, mathematics two, physics for technologies, chemistry for technologies, engineering mechanics, principles of electrical and electronics engineering, practical, applied physics lab, applied chemistry lab, electrical and electronics lab இது எல்லாமே வருங்க. செமஸ்டர் த்ரீல பார்த்தீங்கன்னா probability and statistic, environmental science and engineering, fundamentals of polymer chemistry, technology of pre spinning process, technology of pre weaving process, characteristic of textile fibre one, practical, fibre science lab, spinning process lab one இது வருங்க.
Semester ஃபோரில் numerical method, solid mechanics for technologist, technology of woven fabric manufacturer, technology of yarn spinning, characteristic of textile fibres two, fabric structure practical, spinning process lab two, cloth analysis lab இது வரும். செமஸ்டர் ஃபைவ்ல chemical processing of textile materials, knitting technology, process control in spinning, quality evaluation of fibre and yarns, technology of manufacturer fibre production practical, employability skill, fabric manufacture lab, fibre and yarn quality evaluation lab இது வரும். செமஸ்டர் சிக்ஸில் chemical processing of textile material two, garment manufacturing technology, mechanics of technical machinery, fabric quality evaluation, financial management for textile and apparel um, industries, technology of bonded fabrics practical, textile chemical processing lab, fabric quality evaluation lab இது வரும். செமஸ்டர் செவனில் structural mechanics of fabrics, structural mechanics of yarns, அப்புறம் technical textile operation research for textile industry, total quality management for textile industry, elective one practical industry training வருங்க. செமஸ்டர் எயிட்டில் elective two, elective three, practical project work இது எல்லாமே வருங்க.
இந்த கோர்ஸ்க்கான ஆவரேஜ் ஃபீஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அப் டு வந்து செவன் லேக்ஸ் கிட்ட வருதுங்க. இதுவுமே ஒரு அப்ராக்சிமேட்டான ஃபீஸ் தாங்க. இந்த ஃபீஸை விட இன்க்ரீஸும் ஆகலாம் அல்லது டிக்ரீஸும் ஆகலாம். இந்த மாதிரியான ஜாப் பொசிஷன்ஸ் எல்லாம் நம்ம போகலான்னு பார்த்தீங்கன்னா software engineer, senior software engineer, software developer, mechanical engineer, system engineer, I T support, associate software engineer இந்த மாதிரியான நிறைய ஜாப் பொசிஷன்ஸ்க்கு நம்ம போகலாங்க. டாப் ரெக்ரூட்டிங் கம்பெனிஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Tata Consultancy Service Limited, Infosys Limited, H C L Technologies Limited, Accenture, Capgemini, H P, Intel இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆவரேஜாக எவ்வளோ சேலரி வருது இந்த கோர்ஸ் முடிச்சுட்டுன்னு பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸில் இருந்து டென் லேக்ஸ் கிட்டே வருதுங்க. இதுவுமே ஒரு அப்ராக்சிமேட்டான சேலரி தாங்க. நாம் போகிற ஜாப் பொசிஷன்ஸை பொறுத்து தாங்க சேலரியை ப்ரொவைட் பண்ணுறாங்க.
இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்குங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாத்தையும் நாங்களே கிளியர் பண்ணி வைப்போம். அதே மாதிரி டிஸ்பிளேலையும் உங்களுக்கு நம்பர் தெரியும், அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலுமே உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகுங்க. Thanks for வாட்சிங்.